Hello friends, welcome to Tamil History. இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற புதன் கோளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சூரிய குடும்பம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துருங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு கோளான புதன் கோளை பற்றி நம்ம இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்தலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கிரகம் தான் பார்த்தீங்கன்னா புதன். இதை நம்ம Mercury அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சூரியன்ல இருந்து ஐம்பத்தெட்டு மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்பவே பக்கத்தில் இருக்கிற கோள் அப்படின்னா அது இந்த புதன் தான். அது மட்டும் இல்லாமல் இதுதான் பார்த்தீங்கன்னா சூரிய குடும்பத்திலேயே ரொம்பவே குட்டி கிரகம். இது பார்த்தீங்கன்னா நிலாவை விட ஒன்று புள்ளி நாலு மடங்கு தான் பெருசு. இது மட்டும் சூரியனை சுற்றி வராமல் இருந்துருந்துச்சுன்னா இதை ஒரு கிரகமாகவே சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க, இதை ஒரு துணைக்கோளாக தான் சொல்லியிருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட செவன்டீன் செஞ்சுரியில் தான் பார்த்தீங்கன்னா கலீலியோ கலீலி மற்றும் தாமஸ் ஹேரியோட் இவங்க ரெண்டு பேர்த்தாலையுமே தொலைநோக்கியால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கிரகம் கவனிக்கப்படுது. இதனுடைய மேற்பரப்பிலிருந்து சூரியனை பார்த்தோம் அப்படின்னா பூமியிலிருந்து பார்க்கறத விட மூணு மடங்கு சூரியன் பெரியதாகவும் பதினோரு மடங்கு சூரியன் பார்த்தீங்கன்னா பிரகாசமாகவும் தெரிய வரும். புதன் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறதுனால அதில் வளிமண்டலம் கிடையாது. இதனால சூரியனுடைய வெப்பத்தை பார்த்தீங்கன்னா அதால் தக்க வச்சுக்க முடியாது. தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவு வேகமாக புதன் சூரியனை சுற்றி வந்துடும்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ வேகமாக சுற்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு நாள்லேயே சூரியனை ஃபுல்லாக சுற்றி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தன்னைத்தானே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது நாளில் சுற்றி வருது. அப்படி பார்த்தா மெர்க்குரியில் ஒன் டே அப்படிங்கிறது இங்கே பூமியில் ஐம்பத்தி ஒம்பது டே அப்படின்னு கால்குலேட் பண்ணப்படுது. ஸோ கிட்டத்தட்ட ஒன் இயர் அப்படிங்கிறது அங்கே ஒன்றரை நாளில் முடிஞ்சிருது. ஸோ இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு பகல் ஒரு நைட் தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நியூ இயரே வந்துடும். Mercury பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே சூரிய கதிர்வீச்சு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதனால் அங்கே எந்த ஒரு உயிரினமே வாழ முடியாது. ஸோ சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா மெர்க்குரிக்கு வெறும் மூணே நிமிஷத்தில் வந்து சேர்ந்துடும். ஸோ பூமிக்கு அடுத்ததாக ரொம்பவே அடர்த்தியான ஒரு இரண்டாவது கிரகம் தான் பார்த்தீங்கன்னா இந்த Mercury. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிலவுகள் எதுவுமே கிடையாது. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்குமே பார்த்தீங்கன்னா விண்கலன்லாம் அனுப்பி ரிசர்ச்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த Mercury கிரகத்துக்கும் விண்கலன்லாம் அனுப்பியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்புனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசா தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மரைனர் டென் அப்படின்ற விண்கலன் அனுப்பி அங்கே ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சினா like, share, subscribe to Tamil history. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்தை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.